வணக்கம் நண்பர்களே, நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தனியார் பள்ளியா? அட ஆமாங்க, நம்ம தஞ்சாவூருக்கும் பக்கத்தில் திருக்கருக்கா ஊருங்கிற ஒரு கிராமத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு தனியார் பள்ளிங்க, சோழன் மழலையர் பள்ளிங்க, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே முதல் முறையாக நம்ம ஐயா இயற்கை வேளாண் விஞ்ஞானி டாக்டர் கோ .நம்மாழ்வார் ஐயா அவர்களுக்கு அமர்ந்த நிலையில் ஒரு அஞ்சு அடி பக்கமாக ஒரு சிலை எடுத்திருக்காங்க. இது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வச்ச சிலை. இப்போ எதாச்சும் நான் பார்க்குறப்ப இந்த காணொலி எனக்கு வந்து எடுக்கணும்னு தோணுச்சு, அதனால் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேங்க. இது பாருங்கள், ஐயாவுக்கு வந்து இந்த தை பொங்கல் வருதுங்களா, அதை முன்னிட்டு இப்போவே இந்த மழலையர் குழந்தைகளுக்கு ஐயாவுக்கு செங்கரும்பு வச்சு நல்லா கதிரவனுக்கு படைக்கிற மாதிரி ரொம்ப சிறப்பாகவே படைச்சிருக்காங்க. பொங்கல் புது பானையில் அரிசி வச்சிங்க, நம்ம பாரம்பரிய நெற்களில் பொங்கல் வச்சு இந்த குழந்தைகளுக்கு பொங்கல் இனிப்போட பாருங்களேன் உணவு பரிமாறுறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குங்க மாதிரி. இந்த மாதிரிலாம் ஒரு மழலை பள்ளி இருக்குமான்னு நம்மளுக்கு தெரியாதுங்க. ஆனால் பாருங்கள், சமகாலத்தில் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயாவுக்கு ஒரு சிலை வடிக்கிறது நான் பார்த்து ரொம்ப பிரமிப்படைஞ்சேங்க. ரொம்ப சிறப்பாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இவங்க எல்லாமே வந்து நன்கொடை இந்த மாதிரி பெற்று தான் பண்ணுறாங்க. அவங்க ரொம்ப சிறிய பள்ளி தாங்க, இதில் பெருசாக வருமானம் எதுவும் இல்லை. ஒரு தனியார் பள்ளி இந்த அளவுக்கு நடத்துகிறாங்கிறதே பெரிய விஷயம். அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் இந்த ஐயா சிலையை நிறுவனத்துக்கு காரணமே இவங்க நம்மாழ்வார் மேலே ரொம்ப மிகுந்த பற்று கொண்டிருக்காங்க. அதனால் இவங்க முதல் முதல்ல நம்ம தான் சிலை வைக்கணும் அப்படின்ட்டு கடந்த ரெண்டு ஆண்டு காலமாக முயற்சி பண்ணி இந்த சிலையை நிறுவியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குங்களே. ஐயாவோட புகழ் பாருங்களேன், நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ சிறப்பாக இருக்குமா. தஞ்சை மண்ணிலேயே தஞ்சை மைந்தனுக்கு ஒரு சிலை வடிச்சிருக்காங்க. ரொம்ப பிரமிப்பாக இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா, இதில் இயற்கை வேளாண்மை செய்கிறவங்களுக்கு ஒரு தொண்டு நிறுவனம் வச்சு அவங்க வந்து அக்னி சிறகுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எல்லாருமே நிறைய விருதுகள் கொடுக்குறாங்க. இப்போ இயற்கை வேளாண்மை செய்கிறவங்களுக்கு ஐயா நம்மாழ்வார் பேரில் விருது கொடுக்குறாங்க, வருட வருடம் கொடுக்குறாங்க. அதேமாரி ஐயா அப்துல் கலாம் அவர்கள் பேரில் விருது கொடுக்குறாங்க, காந்தியடிகள் பேரில் விருது கொடுக்குறாங்க. சமூக பணி செய்கிறவங்களுக்கு, சிறந்த பத்திரிகையாளர், இந்த மாதிரி எல்லா துறையிலையும் சாதிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஆண்டுக்காண்டு அவங்களுக்கு வந்து விருது கொடுத்து கௌரவப்படுத்துகிறாங்க. இவங்களுக்கு நிதின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை போல் ஒரு நண்பர்கள் இந்த நன்கொடை கொடுக்குறதாங்க, வேறு எதுவும் பெரிய நிதி ஆதாரம்லாம் கிடையாது. இந்த காணொலியை பார்த்து அரசில் உள்ள அரசு துறை இவங்களுக்கு உதவி பண்ணாலும் அவங்களுக்கு பேர் உதவியாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் இந்த பள்ளியில் வந்து அன்னதானம் வந்து வழங்குறாங்க. அந்த ஊரில் உள்ள கிராமங்க மக்கள்லாம் வந்து இங்கே வாரத்தில் ஒரு நாள் அன்னதானம் தொடர்ந்து வழங்கிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. அந்த ஐயா பேர் வந்து சிவசண்முகம் அப்படிங்கிற ஐயா வந்து இந்த பணியை தாளாளர், அவங்க தான் இந்த பள்ளியோட தாளாளர். ரொம்ப பற்று கொண்டவங்க நம்மாழ்வார் ஐயா மேலே. அதனால் ஐயாவுக்கு சிலை வடித்து ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்காங்க பாருங்களேன். ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. ஐயா நம்மாழ்வார் அவர்கள் சொல்லுவாங்க, விதையை வந்து நம்ம தூவிட்டே இருக்க வேண்டியதாங்க, அது முளைச்சி மரமாகிடும் ஒரு நாள். அந்த மாதிரி தாங்க பாருங்கள். ஐயா வந்து மண்ணில் புதையுண்டாலும் விருட்சமான முளைச்சி பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பட்டொலி வீசுகிறாங்க பாருங்கள். தஞ்சையில் தரணி போற்றும் மைந்தன், அந்த தஞ்சையிலே பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு ஒரு சிலை வடிச்சிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. இதை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. இந்த மழலையர்லாம் எவ்வளோ அருமையாக சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா.
ஐயாவோட புகழ் பாருங்கள், பட்டி தொட்டியெல்லாம் பரவிட்டு இருக்குங்க. ஐயா சமகாலத்தில் வாழ்ந்த சாணக்கியர்னே சொல்லலாம். இப்போ பாருங்கள் ஐயாவோட புகழ் எப்படியெல்லாம் போயிட்டுருக்குன்னு பாருங்களேன். இந்த சிலையை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்ததுங்க. அதனால தான் நம்ம நண்பர்களுக்கும் காமிக்கணும். நான் இது வரைக்கும் இதை பார்த்ததே இல்லை, முதல் முறையாக பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்ததுங்க. அதனால தான் நம்ம நண்பர்களுக்கும் இது எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த காணொலியை நான் எடுத்திருக்கேங்க. ரொம்ப சிறப்பாக அற்புதமாக பண்ணியிருக்காங்க. நீங்களும் இவங்களுக்கு உதவி பண்ணணுன்னா இவங்களை தொடர்பு கொள்ளாங்க. உங்களால் முடிஞ்ச சின்ன உதவிகளோட நீங்கள் செஞ்சால் அவங்களுக்கு அது பேர் உதவியாக இருக்குங்க. இது சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு தாங்க அந்த எல்லாமே போய் சேருது. இந்த பள்ளி பார்த்திங்கன்னா தனியார் பள்ளியாக இருந்தாலும் இவ்வளோ நேர்த்தியாக பண்ணி அதிகப்படியான உதவிகள் பண்ணி குழந்தைகளுக்கு வந்து கல்வி செல்வத்தை கொடுத்துட்ருக்காங்க. பிச்சை பொகினும் கற்கை நன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அழகான அறப்பணியை வந்து ஐயா செஞ்சிட்ருக்காங்க. ஐயாவுக்கு மிகுந்த பாராட்டுக்களை நம்ம தெரிவித்துக் கொள்ளாங்க. நாமளும் முடிஞ்ச வரைக்கும் ஐயாவின் கரத்தை வலுப்படுத்தணுமா, அதுவே நம்ம சிறந்ததுங்க. ஐயா புகழ் இன்னும் பட்டி தொட்டியெல்லாம் பரவணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.